Radhe Krishna. Welcome back to Saha Saranaagathi. இந்த ஆன்மீக சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹனுமத் ஜெயந்தி பத்தாவது ஜனவரி புதன்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது. அன்னைக்கு ஆஞ்சநேயர் மேல என்னென்ன ஸ்லோகங்கள் சொல்லலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ. முழுசா பாருங்க, ஷேர் பண்ணி விடுங்க, மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். புத்திர் பலம் யசோ தைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்டியம் வாக்படுத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். ஸ்ரீ ராமதூத மகாதீர ருத்ரவீரிய சமுத்பவ அஞ்சனா கர்ப்ப சம்பூத வாயுபுத்திர நமோஸ்துதே. யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர ஹிருதமஸ்த காஞ்சனி பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம் ராட்சசாந்தகம். ஆஞ்சநேய மதிபாடலானனம் காஞ்சனாத்ரி கமனீய விக்கிரகம் பாரிஜாத குருமூலவாசினம் பாவயாமி பவமான நந்தனம். மனோஜபம் மாருத துல்லியவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. அஞ்சிலே ஒன்றை பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். அசாத்திய சாதக சுவாமி அசாத்தியம் தவகிம் வதக ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. சர்வ கல்யாண தாதாரம் சர்வ ஆபத் கணவாரகம் அபார கருணாமூர்த்திம் ஆஞ்சநேயம் நமாம்யகம். பத்து அவதாரத்தோடைய நாமங்களையும் எடுத்து நம்ம பெருமாளை பிரார்த்திச்சுக்கலாம். லோக க்ஷேமத்துக்காக எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்காக இந்த எந்தெந்த கிரகத்துக்கு நம்ம குறிக்கோள் காட்டி நம்ம பிரார்த்திச்சுக்கிறோங்கிறதையும் பார்த்துள்ளோம். ராமாவதார சூரியஸ்ய சந்திரஸ்ய யதுநாயக நரசிம்மோ பூமிபுத்திரஸ்ய சௌமிய சோமசய ச வாமனோ விபுநேத்ரயஸ்ய பார்கவோ பார்கவஸ்ய ச கூர்மோ பாஸ்கரபுத்திரஸ்ய கேதோர் மீனாவதாரஸ்ய ஏ கே சான்யேபி கேசரா அப்படிங்கிறச்சு. சாந்தி சாந்தி சாந்தி. இது வந்து லோகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் தசாவதார ஸ்தோத்திரமும் நவகிரக பிரீத்தியும். இதுல எப்படின்னா, இப்ப எல்லாருமே வந்து சனி பயிற்சி நடந்துருத்து, ராகு பயிற்சி நடக்கிறது, குரு பயிற்சி வரப்போறது, இங்கேருந்து இங்க போற, இப்ப வந்து தினப்பயிற்சி கூட நான் சொல்லிட்டு இருக்கா எல்லாரும். அப்ப என்னன்னா, நம்மளுக்கு மீறி நம்மளால கட்டுப்படுத்தக்கூடாத, நம்மளால கட்டுப்படுத்த முடியாதது அப்படிங்கறச்சு இந்த நவகிரகங்கள்ல பிரதானமா இருக்கிறது. அப்ப அவளால நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. ஆனா பிரீத்தி சாந்தி அந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கலாம், பிராயச்சித்தம் அப்படின்னு சொல்ற மாதிரி.
மழை பெய்யும் அப்படின்னு இருந்துருத்துனா அந்த மழை பெஞ்சுதான் இருக்கும். நம்ம தான் கடை கையில வந்து கொடையோ இல்லை ரெயின் கோட்டோ போட்டுன்னு போக போறோம் இல்லையா? அப்போ வந்து இந்த மாதிரி ஸ்லோகங்கள், இந்த நவ கிரக பிரீத்தி அப்படிங்கிறச்சே இதை நம்ம கண்டினியூஸா சொல்லிகிட்டே இருந்தோம்னாலே நம்மளுக்கு மனசு பகவானை நோக்கி லயிச்சுன்னு இருக்கணும், சரியா? எல்லாத்துக்கும் மேல இருக்கக்கூடியவர் பகவான். ஸோ அதனால ராமாவதாரஸ்ய சூரியஸ்ய சந்திரஸ்ய யதுநாயக நரசிம்மோ பூமிபுத்திரஸ்ய வாமனோ சோமசூத்சயச வாமனோ விபுனேந்திரஸ்ய பார்கவோ பார்கவஸ்ய ச கூர்மோ பாஸ்கரபுத்திரஸ்ய கேயஸ்ய சக்ர கேதோர் மீனாவதாரஸ்ய ஏ கே சான்யேபி கேசரா. ஒன்பது கிரகங்களுக்கும் சேர்த்து பிரீத்தி சொல்லக்கூடிய ராம அவதாரத்தோட ஸ்லோகம் தான் இந்த நம்ம பார்த்துருக்கக்கூடிய ஸ்லோகம். இப்ப சமீபத்துல பண்ற மாதிரி என்னன்னா, எந்த நாமம் சிறந்தது, ராமநாமமா கிருஷ்ண நாமமா அப்படின்லாம் கூட போயிட்டு இருக்கு. அல்டிமேட் இன்டென்ஷன் என்னன்னா, பெருமாள் நாமத்தை எல்லார் மனசையும் நம்ம அதை நன்னா அதை நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டே இருக்கணும், புனர் புனக அப்படிங்கிற திருப்பி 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 நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷன்ல இந்த ப்ரோக்ராம்ஸ் பாசிட்டிவா எடுத்துக்கலாம். இதுல வந்து நாராயணா அப்படிங்கிற நாமத்துக்கு என்ன பெருமை அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஸ்லோகம். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படு துயர் ஆயின எல்லாம் நிலம் தரும் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இந்த நலம் அப்படிங்கிறது எதுலன்னா எல்லா விதத்துலயும் நம்மளுக்கு மனசுக்குள்ள சாந்தியை கொடுக்கக்கூடிய ஒரு சொல் அப்படிங்கிறது நாராயணா என்ற சொல். எல்லாத்துக்கும் மேற்பட்ட நாமம் அப்படிங்கிறச்சு நாராயணா என்ற நாமம். இதை நம்ம சாதாரணமாவே ஜபிச்சுன்னு இருக்கலாம். இதை நம்ம சொல்றச்சேயே நம்மளுக்கு நாரதர் நனவுக்கு வருவார். நாராயணா நாராயணா அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பார் இல்லையா? பை the வே, நாராயணன் அப்படிங்கிற நாமத்தை மட்டுமே ஜபிக்கிற நாரதர் சிறந்த பக்தனா, இல்ல ஒரு கடையோரம் கோவில் வாசல்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு செருப்பு தைக்கிறவன் சிறந்த பக்தனான்னு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங் கதை போட்டிருந்தோம். நிறைய பேர் படிச்சுட்டு வேரியஸ் அக்கேஷன்ஸ் நீங்க கால் பண்ணிட்டு சொல்வேன். இப்ப புதுசா சப்ஸ்கிரைபர்ஸ் சேர்ந்துட்டு இருக்கீங்க இல்லையா, நீங்க வந்து பழைய பிளேலிஸ்ட்ல எல்லாம் போயிட்டு அந்த ஸ்டோரிஸ் எல்லாம் கேளுங்கோ. அப்ப நிறைய பேர் இந்த நாராயணா ஸ்லோகம், அந்த செருப்பு தைக்கிறவன் வந்து நாராயணன் நாமமே நினைச்சிட்டு இருக்கக்கூடிய நாரதரை விட எப்படி சிறந்த பக்தன் அப்படிங்கிறது கிருஷ்ணர் சொல்றதா அந்த கதையை ரசிச்சு கேட்டிருக்கேன். ஸோ புதுசா சேர்ந்திருக்கிறவா அந்த கதையும் கண்டிப்பா பாருங்க. எல்லா ஸ்டோரிஸுமே நம்மளுக்கு ரிலேட்டட் டு பகவான் நாமம் தான். நம்மளுடைய எண்ணங்கள் நல்லஞ்சிருந்தது, எண்ணங்கள் நல்லதா இருந்து நம்ம எல்லாருக்கும் நல்லது செய்ய போறோங்கிற இன்டென்ஷன்ல நம்ம ஒரு ஒரு ஸ்டெப் ப்ரொசீட் பண்ணா நிறைய பேர் நிறைய விதமா பேசலாம். ஆனா நம்மளுக்கு நாராயணன் துணை இருப்பாங்கிற நம்பிக்கையில இந்த இந்த ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதை தொடர்ந்து நீங்க பார்த்து ரசிச்சுட்டு இருக்கீங்க. இருபது சதவீதம் பேர் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டிவி பாக்குறீங்க.
எண்பது சதவீதம் பேர் நான் அனுப்ப அனுப்ப பார்க்குறீங்க. அது மாதிரி இல்லாமல் ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நீங்களும் டெய்லி நோட்டிஃபிகேஷன் ஒரே ஒரு வீடியோ தான் நான் போஸ்ட் பண்ணுவேன். அந்த போஸ்ட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்தால் நீங்கள் உங்களோட கன்வீனியன்ட் டைமில் பார்க்கறதுக்கு சௌரியமாக இருக்கும். ஸோ எண்பது சதவீதம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு இந்த வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சில பேர் வந்து எனக்கு ஜிமெயில் அக்கௌண்ட் மறந்து போயிடுச்சு, பாஸ்வேர்ட் மறந்து போயிடுச்சு, பரவாயில்ல, புது பாஸ்வேர்ட் போட்டுக்கலாம், புது ஜிமெயில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம். க்ரியேட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லா வீடியோஸும் தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. Will go together, proceed together, stay connected. Radhe Krishna. இப்போ ராமநாமத்தை பற்றி நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். ஸ்ரீ ராம தாரக மந்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த மந்திரத்தை நம்ம சாதா சர்வகாலமும் நினைச்சுட்டு இருந்தாலே ராமருடைய நம்மளுக்கு பரிபூர்ண அருள் கடாட்சம் கிடைக்கிறதா பெரியவா சொல்லியிருக்கா. இது அப்படின்னு நம்ம பார்த்துள்ளோம். ஓம் ஸ்ரீ ராகவம் தசரதாத்மஜம் அப்ரமேயம் சீதாபதிம் ரகுகுலான்வய ரத்னதீபம் ஆஜானுபாஹும் அரவிந்த தளாயதாட்சம் ராமம் நிஷாச்சர விநாசகரம் நமாமி. ராமம் நிஷாச்சர விநாசகரம் நமாமி. இந்த மந்திரத்தை நம்ம சதா சர்வ காலமும் கேட்டுட்டே இருக்கலாம், ஜபிச்சுட்டே இருக்கலாம். ஸ்ரீராமர் சீதா பிராட்டியோட கூட இருக்கக்கூடிய ஸ்ரீ hanuman பகவானோட கூட இருக்கக்கூடிய ஸ்ரீராமரோட பரிபூர்ண அருள் கடாட்சம் எல்லாருக்கும் கிடைக்குங்கிற நம்பிக்கையில இந்த ஸ்லோகத்தை நம்ம பப்ளிஷ் பண்றோம். ராமாயணம் அப்படிங்கிற இதிகாசம் ரொம்ப பெரிய இதிகாசம், நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. இதெல்லாம் நம்ம எப்படி படிக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்விகள் வரலாம். எனக்கும் வந்தது. ஒரு தடவை படிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் அப்பா அப்பா இவ்வளோ விஷயம் இருக்கே அப்படின்னு தோணித்து, இருந்தாலும் டெய்லி படிக்கிறதுங்கிறது அட்லீஸ்ட் அந்த பாதுகா சகஸ்ரத்தையாவது படிக்கலாம். அதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய எபிக்ஸ் அண்ட் அதில் இருக்கக்கூடிய ஸ்கிரிப்சர்ஸையாவது நம்ம சின்ன சின்ன ஸ்லோகத்தையாவது படிக்கலாம் அப்படிங்கிறச்சே எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த ஒரு ஸ்லோகம் எனக்கு வந்தது. இதை உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஏக ஸ்லோக ராமாயணம். இந்த என்டையர் ராமாயணத்தையே ஒரே ஒரு ஸ்லோகத்தில் நம்ம அடக்கி சொல்ல போகிறோம். அது என்ன ஸ்லோகம்னு பார்க்கலாம். ஓம் ஸ்ரீராமம் ரகுகுல திலகம் சிவ தனுஷா கிருஹத சீதா ஹஸ்தகரம் அங்குல்யாபரண சோபிதம் சூடாமணி தர்சனகரம் ஆஞ்சநேயமாஸ்ரயம் வைதேகி மனோகரம் வானர சைன்ய சேவிதம் சர்வமங்கள காரியானுகூலம் சர்வமங்கள காரியானுகூலம் ததம் ஸ்ரீ ராமச்சந்திர பாலயமாம். இந்த ஸ்லோகம் வந்து ராமர் பிறந்ததுலேருந்து எப்படி அவர் சிவதனுச முறிச்சுட்டு கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து இருக்கக்கூடிய துயரங்கள் எல்லாத்தையும் சம்மரைஸ் பண்ணி எப்படி ஆஞ்சநேயருக்கு அவர் ஆசிரியம் கொடுக்குறார் எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில் அவர்கிட்ட நம்ம எப்படி நம்ம ஃபைனலாக சரணாகதி அடையலாம் ஒரு வரியில நம்ம சொல்லக்கூடிய ஸ்லோகம். எல்லாரும் அதை கேட்டு சொல்லிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஷேர் பண்ணியிருக்கோம். Stay connected. எல்லா ஸ்லோகத்தையும் பாருங்க. ராதே கிருஷ்ணா.
இப்போ ராம சரணாகத ஸ்தோத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம ராமரை எப்பவுமே நினைச்சுண்டு அவருடைய சரணாகதி அதை அடையக்கூடிய ஸ்தோத்திரம் அதை பார்த்துடலாம். மாதா ராமோ மத் பிதா ராமச்சந்திரஹ சுவாமி ராமோ மத் சகா ராமச்சந்திரஹ சர்வஸ்வம் மே ராமச்சந்திர தயாளு நாம்யம் நாண்யம் ஜானே நைவ ஜானே ந ஜானே. இதை வந்து பெருமாளை எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறச்சே, குகன் வந்து எப்படி பார்த்தான், பரதர் வந்து ராமர் எப்படி பார்த்தார், அதே மாதிரி லக்ஷ்மணர் வந்து ராமர் எப்படி பார்த்தார், சூர்பனகா ராமர் எப்படி பார்த்தார். ஒவ்வொரு பார்வைக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்கு இல்லையா? நம்ம ராமர் எப்படி பார்க்கறோம்? சகா ராமச்சந்திரா. நம்ம சகாவா பார்த்துட்டோம்னா நம்மளுடைய best friend, who is my best ஃப்ரெண்டுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்க நிறைய பேர் அதை பார்த்து ரசிச்சிருக்கேன். பாதி பேர் புதுசா ஜாயின் பண்ணவா பார்த்துருக்க மாட்டேன். ஸோ என்னோட ஃப்ரெண்டு அப்படிங்கறச்சே பெருமாள் அப்படிங்கறச்சு. ஆ பெருமாளை வந்து நம்மளோட ஃப்ரெண்டா பார்த்துட்டோம்னாக்க நம்மளுடைய சுக துக்கங்களை நம்மளுக்கு முன்னாடி அவர் வந்து நம்மளுக்கு தாங்கிக்கக்கூடிய பக்குவத்தை கொடுக்கக்கூடியவர், நம்மளோட சேர்ந்து நம்மளுடைய வழி நடத்துற வழி நடத்துபவர், வழியில வந்துட்டு இருக்கவர், நம்ம கூட இருப்பவரை நினைச்சுட்டு போனோம்னா எப்பேற்பட்ட சோகமானாலும் அது வந்து சுகமா தான் இருக்கும். சுகையா சுகமா சோகமா அப்படிங்கறச்சே ராமர் கூட இருந்தார்னா, நம்மளுடைய மனுஷன் நம்மளுடைய ஃப்ரெண்டு கூட இருந்தார்னா எல்லாமே நம்மளுக்கு நன்மையா தான் நடக்கும். எல்லாம் நன்மைக்கே. அந்த இதுல எல்லாம் நன்மைக்கேங்கிற வீடியோ நீங்க கண்டிப்பா பாருங்க, பகிர்ந்துட்டு பாருங்க. ராதே கிருஷ்ணா.